ஒரு பார்சல் வந்துருக்கு, உள்ளது கத்திட்டு இருக்கு, தெரியாது. பாப்
நாளைக்கு போட.
புது ட்ரெஸ் தானே இது?
எப்பயுமே நான் என்னது இது? தமிழ்ச்செல்வி ஆண்டியா? தெரியல, உள்ள பாத்திரமோ.
பாத்திரம்
Thank you aunty. காலையில வந்துச்சு, என்கிட்ட சொல்லவே இல்லை. ஆண்டிக்கு எனக்கு எல்லாம் என்ன பிடிக்கும்னு நல்லாவே தெரியும். ஏஸ்பாக்கு நன்றி, இந்த மாதிரி உறவுகள் எல்லாம் தந்திருக்காரு. ஹலோ, ஓப்பன் பண்ண போறீங்களா?
ஆ
பண்ணுங்க.
பண்ணுறேன்.
நன்றி சொல்லிட்டு பண்ணணும். ஏசப்பா சோத்திரம், இதை எங்களுக்கு தந்ததுக்கு நன்றி ஏசப்பா.
தயவுசெய்து மக்களை கோச்சுக்காதீங்க, என்ன தொடர்ந்து ஃபுல்லாக கிஃப்ட் ஓப்பன் பண்ணுறதே போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு தினமும் ஒன்று வந்தது, அதனால போட்டுட்ருக்கேன். ரொம்ப நாள் வராது, இந்த ஒரு மாதம் இன்னும் அந்த 10 நாள் தான் வரும், அதுக்கப்புறம் அது முடிஞ்சிடும்.
எங்களுக்கு சின்ன வயசுலலாம் சாக்லேட் கொண்டு போனா கிஃப்ட் தருவாங்கன்ற ஒரு ஐதீகம், நம்பிக்கை.
ஐடியா நம்பிக்கை
ஆனால் எங்கள் வீட்டில் சாக்லேட்டே வாங்க முடியாது. அப்போ கூட எங்கள் அம்மா எனக்கு ஏதாவது கடன் வாங்கி பண்ணுவாங்க, ஆனால் கொடுக்க மாட்டேன் நான்.
ஒன்று நல்லா தெரிஞ்சுக்க, இப்போ நீ வந்துல நீ சொல்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கதை இருக்குது, உனக்கு மட்டும் இல்லை.
ஆ ம் ஆமாம்.
இப்போ எனக்கு எடுத்துக்க, நான் இப்போ என் பிறந்தநாள் நான் ஸ்கூலுக்கு போனதே கிடையாது.
ம் உங்களுக்கு லீவு.
லீவா? என் பிறந்த நாள் அப்போ லீவு இப்போ இல்லை, நான் பிறந்ததுலேருந்தே போனது கிடையாது என் பிறந்த நாளுக்கு. அது மாதிரி ஒரு நாள் நேரம் இருக்குது பார்.
ம் பாத்திரம்.
பாத்திரம் பத்திரம் என்ன இவ்வளோ இருக்கு, கொஞ்சம் பிரச்சனை.
ஐயோ, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குல்ல.
எவ்வளோ செட் இருக்கு? 3 4 செட் இருக்கு போகுது.
எல்லாமே சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் போல, டிஸ்பிளேக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா வெயிட்டா இருக்கு.
நல்லா இருக்கு. 3 செட்டுமா?
3 செட்டு பாப்பா, நமக்கு கரெக்டா இருக்கும்.
இங்க பாரு, இது பவுல் 3 பவுலு 3 சைஸ் இருக்கா?
ம் ம் ஆ
இங்க பாரு, இது அந்த மேலே மூடி மேலே வரும்ல அது. இது இதுல இருக்கட்டும், பிரிச்சிடாத, எதுவுமே பிரிக்காத.
ம் இண்டக்ஷன் ஸ்டவ்ல வைக்கிறது தான்.
ஆமா, பாக்ஸில் வச்சிரு. எதுவும் பிரிக்காத.
வச்சிடுறேன். நான் கிச்சன் க்ளீன் பண்ணிட்டு செட் பண்ணி போனேன்.
ஆமா,
Super, thank you aunty.
thank you thank you thank you.
Piece கொடுத்துட்டு வந்துட்டேன்.
20யா போகலாம். நான் இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பர்ச்சேஸ் இருக்குது, பெரிய பர்ச்சேஸ் இருக்குது.
சின்ன பச்சை
ஒரு 3 இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. லைனாக எங்கெங்கே போகிறோன்னு பார்க்கலாம். ஓகேவா?
அவமானத்தில், போராட்டத்தில், துன்பத்தில், பிரச்சனையில், நஷ்டத்தில் இயேசுவை துதித்து பார். நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். அந்த ஆட்டோல வசனம் இருக்கா? அதுக்கு அடுத்தது இயேசு நல்லவர், இயேசு என் சொத்து அப்படின்ட்டு அதுல இருக்கு அந்த வசனம். வராமேசுவை பார்த்து கொண்டு இன்பமாக அவர் பாதம் செல்வேன். செம அழகா இருக்குங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஹோமா இது செம அழகா இருக்கு. அதாவது எங்க தெரியுமா, பாண்டிச்சேரியில பார்த்தோம்லாங்க, அது மாதிரி இருக்குங்க. முடியுமா என்பது ஐயம், முடியாது என்பது பயம், முடியும் என்பது பலம், மூன்றுக்கும் பிறப்பிடம் மனம். பாருங்க,
இதுதான் குளோரியோட ஒரு மாசம் சம்பளம்.
$100.
100 ரூபாய் நினைச்சிடாதீங்க, $100 இது. ஓகேவா? இது எப்போ சேருதோ அப்போ யூடியூப்ல இருந்து சம்பளம் போடுவாங்க. ஓகேவா? ஒரே தாளில் முடிஞ்சிச்சு குளோரி சம்பளம்.
எப்ப இது எங்கது இல்லப்பா, இது எங்க அக்கா. இது அப்புறமா எங்களை நினைச்சுக்காதீங்க.
ஆமா ஆமா, எங்களுது இல்ல, அமெரிக்கால இருந்து எங்களுக்கு யாரும் அனுப்பிச்சு விடல. இது அக்காது, அவன் சில்ட்ரன் பார்த்துக்க வச்சிருக்கேன்.
ஒரே ஒரு தாள் தான்ல.
போதும், கட் பண்ணு. எனக்கு அது தேங்காவா? ஜூஸ் குடிக்கிறாங்க,
ஐயோ,
அண்ணா வந்து உப்பு போட்டு வைக்கிறது.
உப்பு போட்டு வைக்கிறதா?
என் ஃப்ரெண்டு கால் பண்றா லூதியா, நான் அப்புறமா பேசுறேன். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ஹாய்க்கா,
என்ன எல்லாருக்கும் தெரியுமா செல்லம்.
தேங்க்யூக்கா.
போட்டு வைக்கிறதா?
உப்பு போட்டு வைக்கிறது.
இது உப்பு போட்டு வைக்கிறது. அப்படியே அப்படியே எடுக்க தேவையில்லைண்ணே. அப்படி மூடிய போடுங்க.
இப்படி எடுத்துட்டு உப்பு எடுத்து இப்படி போட்டுட்டு
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் எடுக்க அப்படியே மூடிய போடுங்களேன். மூடிய போடுங்க.
பிரின்சஸ் கட்டிங் கட் பண்ணி கொடுங்க எங்க சிஸ்டரை.
பிளவுஸ் பிரின்சஸ் கட்டிங் நல்லா இருக்கும்டா.
எல்லாருமே இதாக்கா கேக்குறாங்க.
பேக்ல கொக்கி வரும்க்கா பிரின்சஸ் கட்டிங்.
உடுப்பை எடுத்துட்டு வந்துருவோமா?
ஆ ஆ, நான் எடுத்துட்டு வரேன்.
காஞ்சிருக்குமா? நான் உடுப்பெல்லாம் கழுவி
வேணாம், நான் எடுத்துட்டு வரேன். நீங்க
என்ன வேணும்?
இல்லை,
சூப்பரா இருக்கு. இதெல்லாம் போட மனசு வர மாட்டேங்குது தெரியுமா? போட்டுட்டா எங்க கிட்ட அப்புறமா ஸ்ரீலங்கா இது கிடைக்காதுன்னு நாங்க போடவே மாட்டோம், வச்சுட்டே
நான் தச்சேன்.
நீங்க தைச்சிங்களாக்கா?
அழகா இருக்குக்கா.
இது நீங்க தைச்சிங்களா?
ஆமா,
நான் கார்மெண்ட் செய்கிறேன் வீட்டில். இப்பெல்லாம் ஆர்டர் செய்கிறேன், பிள்ளைகள் வேலையெல்லாம் செய்கிறேன்.
கார்மெண்ட்ஸ்ல. ஆமா,
இப்போதானே நிப்பாட்டினேன்.
அது தெரியும்க்கா எனக்கு.
அக்கா ஒரு எக்ஸ்போர்ட் வச்சிருக்காங்களே.
நீங்க தைச்சதுல இருக்குதா?
இதை விட அழகழகா தைச்சி வச்சிருக்கேன். இந்த அது போட்டிருந்த கவுன் பாருங்க.
அது குளோரி சொல்லியிருக்கு. என்ன பாருங்க, இப்போ வந்து இந்த பாத்திரம் வந்து சரட்டில் தான் செஞ்சுருக்காங்க. எதுக்கு உப்பு போடுறதுக்கு இந்த பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அக்காட்ட கேட்டேன். அக்கா வந்து அதுக்கு விளக்கம் சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு. அதனால எனக்கு இப்போ மறுபடியும் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க போகிறேன். சொல்லுங்கக்கா.
இந்த உப்பு முன்ன வந்து அம்மா இருக்கிற காலத்துலலாம் சொல்லுவாங்க, இந்த உப்பு வந்து இதில் வந்து பூத்தா நல்லோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
சொல்லுங்க. ம்
அப்போ நாங்கள் அதை கண்டு இருக்கிறோம். சின்ன காலத்தில் நாங்களும் அதை கண்டிருக்கோம். அதை இப்போ தான் இதெல்லாம் இல்லையே. ஆனால் இப்போ நான் என்ன செய்திருக்கிறேன், இதை வாங்கி உப்பு போட்டு வச்சுருக்கிறேன். அந்த வெளியிலெல்லாம் இந்த வெள்ளை வெள்ளை டொட் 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 டொட்டு மாதிரி வந்திருக்குது. அதில் ஒரு நமக்கு சந்தோஷம், வேறு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல, நமக்கு ஒரு சந்தோஷம்.
ம்
அது வித்தியாசம். உள்ளுக்கு தானே நாங்கள் உப்பு போட்டிருக்கோம். இப்போ வெளியில் பாருங்கள், ஏதோ ஒன்று அதில் கிடைக்கிது. அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். அதனால நான் க்ளோரிக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அக்கா, இப்போ நம்ம இதில் உப்பு உப்பாக ஆகிடுதுல, அதனால எந்த பாதிப்பும் இல்லை இதுக்கு?
இல்லை, இது தானே நேச்சுரல்.
இது நல்லா இருக்குமாண்ணா?
இப்போ பிளாஸ்டிக்கெல்லாம் யூஸ் பண்ண
அப்போ கூட
உப்பு அப்படி கசஞ்சாதானே நல்லது.
வேணாங்கிறாங்க. ஆ ஆ நல்லது.
அப்படியா? உப்பு கசிஞ்சாதான் நல்லது.
மட்பானத்தில் உப்பு போடணும், மற்றது இதில் போடணும்.
ம் போடணும்.
இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த பிளாஸ்டிக்கில் போடுறோம்.
பிளாஸ்டிக்கில் போட்டுடுறோம்.
அது நமக்கு நல்லதில்லை, சாப்பிட்றதுக்கு அது நல்லதில்லை. இது
கடல்ல அள்ளி கொண்டு வந்து வைக்கிற உப்பை பார்த்தீங்கன்னா அது அப்படிதான் பூத்து நிற்கும்.
பூத்து தான்
ஓ,
அதுதான் ஒரிஜினல்னு சொல்லுவாங்க.
நிற்கும் ஒரிஜினல்.
அதான் ஒரிஜினல். இன்னொரு விஷயம் அவங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க.
நம்ம என்ன செய்யறோம்?
இப்போ சொல்லி முடிச்சிட்டாங்களா, இன்னொரு விஷயமும் என்னை கரெக்ட் பண்ணாங்க. அது என்னென்னா, ஒன்று இந்த உப்பு பூத்துன்னு பற்றி அதான் நல்லதுன்னாங்களா, இது யூஸ் பண்ணுற மெத்தட் ஒன்று சொன்னாங்க. இங்கே பாருங்க, எடுங்க,
இதை எடுக்கணும்.
அப்படியே எடுத்துடணும்,
இந்த இப்படி எடுத்து நாங்கள் உப்பை போட்டுட்டு பாருங்கள், எதுவுமே இதில் போகாது. கணக்காக இது கிளிக் பண்ணி இப்படி வச்சிடணும்.
அப்படியே முடியணும். நான் என்ன நினச்சேன்னா, இதை ஃபஸ்ட்டு எடுத்துடணும், இது ஓரம் வச்சிடணும், அப்புறம் உப்பு எடுக்கணும், ஓட்டணும், திருப்பி அதை வைக்கணும், இதை கரெக்டாக பார்க்கணும், இப்படி தான் நினச்சேன்.
இதை
அவங்க சொன்னாங்க சிம்பிளாக இப்படி தான் எடுக்கணும், இப்படி எடுத்து போட்டுட்டு திருப்பி மூடி வச்சுட்டு சொன்னாங்க.
உங்களுக்கு வேணுமானா இது அவைலபிளாக கிடைக்கும், வாங்கி.
கிடைக்கும், வாங்கிக்கலாம். இது நல்ல.
ம்
ஆனால் என்னென்னா, நானாக என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் நேச்சுரலாக இருக்கிறது ரொம்பவே நல்லது ஹெல்த்திக்கு.
ஆமாம், அவங்க இலங்கையில் எல்லாமே அதான் விரும்புகிறாங்கல்ல.
நிறைய பேர் இல்லை, ஆனால் மிச்ச நிறைய பேரில் இப்போ வந்து சில வியாதிகள் வந்த பிறகு நிறைய பேர் இப்படி விரும்புகிறாங்க, மட்பானத்தில் சமைக்கிறது.
ம் விரும்புகிறாங்க.
இப்போ நானாக என்ன வெஸ்டர்ன் இது வந்தாலும் நிறைய வச்சிருக்கிறேன், ஆனால் வாங்குவேன். ஆனால் அதுகளை விட இந்த சமையல் முழுக்க மண் சட்டியில் தான்.
ஓ, மண் சட்டிலாம் சமைப்பாங்க வைப்பாங்க.
சோறு வைக்கிறது கூட ரைஸ் குக்கர் கூட எத்தனை இருந்தாலும் நான் மட்பானத்தில் தான் சமைக்கிறது. எனக்கு அது பிடிக்கும். மற்றது இதில் வந்து அந்த வெள்ளையை பூக்கிறதுல நான் ஒரு ஆசை, ஏதோ நம்ம என்னத்தையோ செய்யாமல் நடக்கிற ஒரு விஷயம் தானே அது.
ம்
ஆமாம்,
அதனால
பார்க்குறேன், நான் பார்க்குறேன்க்கா, போட்டு வைக்கிறேன். அது எப்படி பூக்குதுன்னு நான் வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.
பார்க்குறேன். ஆ ஓகே, இந்தாங்க.
தேங்க்யூக்கா.
ஓகே.
தேங்க்யூக்கா, thank you so much.
நானும் மாஸ்க் போட்டுக்கிறேன்.
ஐயோ,
என் மூஞ்சி தான் பார்த்துட்டாங்க.
இவ்வளோ இருந்தாலும் எங்கள் கண்ணு இது மேலே தான் இருக்கு.
இந்த பாருங்க, இதெல்லாம் ஒன்று கையில இருக்கு, அதை நீ பாத்தியா?
வைங்க.
இது எதுக்குன்னா சாம்பார்லாம் செஞ்சீங்கன்னா தாளிப்பு இதில் போட்டு அதை ஊற்றிடலாம். அதுக்கு இது வந்து சாம்பார் கொஞ்சம் அதிகமாக செஞ்சீங்கன்னா தாளிப்பு இதில் போட்டு ஊற்றிடலாம்.
எங்க சித்தி அதுல
இதை விட அதிகமாக சாம்பார் செஞ்சீங்கன்னா
பொரியல்லாம்
எண்ணெய் ஊற்றி அப்பளம் பொரிச்சிட்டு இருப்பாங்க.
அதுவும் செய்யலாம், பொரியல் செய்யலாம்,
ஆ,
எல்லாத்துலையும் எல்லாமே செய்யலாங்க. சும்மா காமெடி பண்ணுங்கிறேன். இதோட பெரிய டபரா நீங்க சாம்பார் செஞ்சீங்கன்னா இதில் தாளிப்பு போடலாம்.
இதுல ஆப்பம் செய்யலாம் நாங்க அக்கா.
ஆப்பம் செய்யலாம். ஓ
ஆப்பமா
ஆப்பச்சட்டி.
ஆப்பம்
குட்டியா வருமாங்க.
குட்டி ஆப்பம் செஞ்சுக்கலாம்.
குட்டியாகவும் வரும், இதுலேயும் ஒரு குட்டி ஆப்பம் சின்ன பிள்ளைகளுக்கு.
ஆ,
ஆப்பம் ஊற்றிட்டு இப்படி சுத்திட்டு வச்சிடலாம் அடுப்புல செய்யலாம்.
அப்பச்சட்டி.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் செல்லக்குட்டி, எங்கள் டார்லிங் ஆண்டி வீட்டுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். ஐயோ, ரொம்ப ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். டைம் தாங்க எங்களுக்கு பத்தலை. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்னா நம்ம கல்யாணி ஆண்டி வீட்டில் வந்து இருக்கிறோம். கல்யாணி ஆண்டி வந்து யாருன்னா, நம்ம யூடியூப் சேனல் தொடங்கும் போது எங்களுக்கு ஒரு 50 சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த 50 சப்ஸ்கிரைபர், 50லேருந்து 100க்குள்ளே சப்ஸ்கிரைபர் இருக்கும்போது எங்களுக்கு ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் அவங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ண ஆளுனா நம்ம கல்யாணி ஆண்டி தான் எங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து கமெண்ட் பண்ணாங்க யூடியூப்பில். ஒரு 5-6 வருஷமாக எங்களுக்கு ஆண்டியை வந்து தெரியும். ஆண்டியை வந்து நாங்கள் ஒரு மீட்டப் டிஃபாவில் வைக்கும்போது ஆண்டியை பார்த்துருக்கோம். அதுக்கப்புறமா இப்போ தான் செகண்ட் டைம் வந்து நான் மீட் பண்ணுறேன். ஆனால் சாம் இடையில வந்து ஆண்டியை ஒரு இடத்துல வந்து பார்த்தேன் அப்படின்னு வந்து சொன்னாங்க. டாக்ஸியெல்லாம் ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து பார்த்தேன் அப்படின்ட்டு ஆண்டியை அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஆண்டி என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா, எங்களை வந்து மயிலாப்பூருக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் வந்து நான் ஆண்டிக்கிட்ட கேட்டிருந்தேன். அதை வந்து ஆண்டி தான் முடித்து கொடுத்தாங்க. அதை வந்து நான் அப்படியே உங்களுக்கு அடுத்தடுத்து சொல்கிறேன். சாம் வந்து டூ வீலரில் வராங்க. நாங்கள் என்ன பண்ணிட்டுருக்கோம்னா, கோடம்பாக்கத்துலேருந்து மயிலாப்பூர் வந்து போயிட்டுருக்கோம். ரொம்ப ஸ்வீட்டான டேங்க இன்றைக்கி எங்களுக்கு. வழக்கு வாங்க, நாங்கள் மாதவத்துலேருந்து மயிலாப்பூர் வந்துருக்கோம்.
ஆனா இந்த கோயிலுக்குள்ள காட்டுது.
போனாலே கார் இந்த கார்னர்லயே
அதான் உள்ள போய் லெஃப்ட்ல வண்டி எவ்வளோ
இங்கே தான் வாங்கிக்கலாம், இங்கே கூட வாங்கலாம். இதுவும் வாங்கலாம், பக்கத்தில் அங்கேயும் இருக்கு. இது வேற கடை.
ஆ சரி. நம்ம ஆட்டோ வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து சாம் வந்து மயிலாப்பூருக்கு சவாரி எடுக்கும்போது ஆண்டியை வந்து பார்த்தாங்க போல். அதுக்கப்புறமா நான் ஆண்டியை இப்போ தான் பார்க்குறேன். 5 இயர்ஸ்க்கு அப்புறமா இப்போ தான் ஆண்டியை போய் நாங்கள் பார்க்குறோம். ஆண்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜாலியான டைப், உரிமையாக பையன் பொண்ணுக்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுவாங்க. இப்போ கூட ஏதாவது வீடியோஸ் போட்டால் எனக்கு பர்சனலாக வந்து மெசேஜ் பண்ணிவிடுவாங்க, க்ளோரி வீடியோ நல்லா இருந்துச்சு. நான் ஏதாவது அழுதுட்டேன்னா வந்து திட்டுவாங்க, ஏ பைத்தியம் ஏன் அழுகுறேன்னு கேட்பாங்க. ஆண்டிக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நான் ஹேங்கிங் விளக்கு வந்து கேட்டிருந்தேன். அது எங்கேயுமே எனக்கு கிடைக்கலங்க. நாங்கள் அந்த அன்னம் பறவையை போட்டு ஒரு விளக்கு வந்து தேடிட்டு இருந்தோம். அது எங்கேயுமே கிடைக்கல. அப்புறமா ஆண்டி இந்திரா ஸ்டோரில் கிடைக்குன்னு சொல்லி எங்களை மயிலாப்பூருக்கு வந்து கூப்பிட்டு போனாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாரதின்ட்டு ஒரு சின்ன ஒரு ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே போயிட்டு நாங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாமே கொஞ்சம் ஈவினிங் டைம் வந்து நாங்கள் சாப்பிட்டோம். அதில் வந்து கொலக்கட்டை, உளுந்த வடை, கீரை வடை, அதுக்கு அடுத்தது வாழைப்பூ வடை அதெல்லாம் இருந்துச்சு. சூப்பராக சாப்பிட்டோம். ஆண்டி வந்து சொன்னாங்க, இந்த கடை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், சுத்தமாக இருக்கும் அப்படியெல்லாம் சொன்னாங்க. நாங்கள் அங்கே போய் சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அங்கே வந்து மயிலாப்பூரில் அந்த மாட வீதி, அப்புறமா தெற்கு மாட வீதி, அந்த இடத்தெல்லாம் நாங்கள் வந்து நான் வந்து சுற்றி பார்த்தேன். சாம் வந்து கடையிலேயே உட்காந்துட்டாரு. நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு ஆண்டிக்கிட்ட பேசிகிட்டே இருந்தோம். எங்களுக்கு சுத்தமாக டைம் தான் பத்தலை. ஏன்னா நாங்கள் சித்ராக்காவை பார்த்துட்டு கோடம்பாக்கத்துலேருந்து அப்புறமா ஆண்டி வீட்டுக்கு போயிட்டு அதுக்கு அடுத்தது ஷாப்பிங் பண்ண ஒரு 3 மணிக்கு முன்னாடியே நாங்கள் அங்கே போயிட்டோம். அலைஞ்சி திரிஞ்சு நல்லாவே என்ஜாய் பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எதிரில் வந்து ஒரு பட்டாணி கடை இருந்துச்சு. அது வந்து பார்த்துட்டு இருந்தோமா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஜன்னல் கடையா. இந்த ஜன்னல் கடை வந்து ரொம்ப பழங்கால கடை போல். அங்கே வந்து ஜன்னல் வழியாக டிஃபன் எல்லாமே வாங்கி சாப்பிட்றாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆண்டி வந்து இன்னும் நிறைய கடை இருந்துச்சு, அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போனாங்க. அதையும் வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்திரா ஸ்டோருன்ட்டு இன்னொரு கடை. அந்த கடைக்கு போனால் அந்த ஷாப்பிங் போர்டெல்லாம் பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. உட்டு நல்லா இருந்துச்சு. 280 256 ரூபாய்க்கு இந்த ஷாப்பிங் போர்டு வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இதெல்லாமே சிங்கிள் போர்டு. நான் வந்து பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு நாள் போய் நான் வாங்கணுன்ட்டு. எனக்கு ஷாப்பிங் போர்டு வந்து எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சாம் ஒன்று வச்சு கட் பண்ணுவார், நான் ஒன்று வச்சு கட் பண்ணுவேன். அது மாதிரி யூஸ் பண்ணுவோம். ஆனால் அந்த ஷாப்பிங் போர்டை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு கடையில் பார்த்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 450 ரூபான்னு சேல்ஸ் பண்ணாங்க. அதே ஷாப்பிங் போர்டு இங்கே 256 ரூபாய்க்கு தான் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது ஷாப்பிங் போர்டு வேணும்னா கண்டிப்பாக எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் அங்கே வந்து உங்களுக்கு வாங்கி கொடுத்து அனுப்புகிறோம் நம்ம பிஸ்னஸ் மூலமாக. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே ஒரு ஸ்டாண்ட் பார்க்க வந்து போயிட்டுருக்கோம். என்ன ஆச்சுன்னா, நாங்கள் ஒரு விளக்கு தேடி போனோம் பார்த்திங்களா. அந்த விளக்கு வந்து ஒரு பீஸ் தான் இருந்துச்சு, ஒரு பீஸ் வரல. அந்த ஒரு பீஸ் அவங்க ஆர்டர் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கையில் சேர்க்கறதுக்குள்ளே 3 ஹவர் ஆயிடுச்சு. அந்த 3 ஹவர் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மயிலாப்பூரில் தான் சுற்றிட்டு இருந்தோம். இந்த ஸ்டாண்டு வந்து பார்க்க போயிருந்தோம். விலை கம்மி தான், ஆனால் என்னால் வாங்க முடியல. இந்த ஸ்டாண்டு சரி நம்ம வீட்டில் வாங்கி அடிக்கலாம், எங்கள் வீட்டில் செல்ஃப் இல்லைல்ல, அதனால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு பார்க்க போனோம். ஆண்டி அப்போ கூட சும்மா இல்லாமல் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க குளோரி, நான் வந்து காசு கொடுக்குறேன்ட்டு ஆண்டி வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. நான் தான் பேச்சே கேட்கல. ஆண்டி எதுனாலும் வாங்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஆண்டி இவ்வளோ இடம் வந்து அவங்களுடைய டைமை ஒதுக்கி எங்களுக்கு சுற்றி காட்டினதே ரொம்ப thanks ஆண்டிக்கு. அதுக்கு அடுத்தது அந்த அன்னம் விளக்கு வந்து ஆண்டி மூலமாக தான் எங்களுக்கு கிடச்சிச்சு. இந்த ஸ்டோர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவே இருக்குது. அந்த இந்திரா மெட்டல் ஸ்டோரு. நீங்கள் மயிலாப்பூரில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாகவே இந்த கடைலாம் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் போய் விசிட் பண்ணுங்கள். பொருள் விலைகளெல்லாம் நல்லா இருக்குது, வாங்கலாம், எல்லாமே ஒர்த்து. மயிலாப்பூரில் அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா விதவிதமாக இந்த கரண்டியெல்லாம் இருந்துச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. சாம்பார் ஊற்றுற கரண்டி, அதுக்கு அடுத்தது குழி கரண்டிகள்லேயே நிறைய டிஃப்ரெண்ட்டாக, அப்புறமா ஸ்பூன் ரெஸ்டெல்லாம் பித்தளையில், அதுக்கப்புறமா அந்த காப்பர் ஃபினிஷிங்கில் இந்த மெஷர்மெண்ட்டு கப்பு, ஸ்பூனு எல்லாமே இருந்துச்சு. சொல்லிகிட்டே போகலாம், எங்களுக்கு டைம் தான் பத்தலை. சாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விளக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அந்த கடையிலே தான் சாம் வந்து உட்காண்ட்ருந்தாங்க. அவங்க ஒரு 2.5 ஹவர் அங்கேயே உட்காண்ட்ருந்தாங்க. ஏன்னா அங்கே ஒரு ஆள் இருக்கணும்ல, அதனால் சாம் அங்கே விட்டுட்டு நானும் ஆண்டியும் சரி அந்த 2.5 ஹவர் ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு வேறு ஏதாவது பொருட்கள் பார்க்கலான்ட்டு நாங்கள் வந்து கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்ருக்கோம். ரொம்ப ஒரு ஹாப்பியான மூமெண்ட் எல்லாமே. இந்த குட்டி பிளேட் ஸ்டாண்டு பாருங்கள், ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருந்துச்சு. நம்ம சின்ன சின்ன தட்டெல்லாமே அந்த பிளேட் ஸ்டாண்டில் வச்சுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. 80 ரூபா, 120 ரூபா அது மாதிரிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. நல்லா இருந்துச்சு இந்த ஸ்டாண்டெல்லாம். இது ரொம்ப குட்டிங்க, உங்களுக்கு பார்க்க எப்படி தெரியுதுன்னு தெரில, அவ்வளோ குட்டியாக அழகாக இருந்துச்சு. எல்லாமே பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும்னா நாங்கள் அதை வாங்கி உங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். அதுக்கு அடுத்தது தஞ்சாவூர் பொம்மை அங்கே விற்றுட்டு இருந்தாங்க. மயிலாப்பூரில் இதெல்லாமே ரொம்ப ஃபேமஸ். மயிலாப்பூரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த பொம்மையோட விலை, ஒரு சிங்கிள் பொம்மை விலை வந்து 950 ரூபா. அதுக்கு அடுத்தது இந்த பொம்மை இருக்குது பார்த்தீங்களா, இது ஆண் பெண் குதிரையில் இருக்கிற மாதிரி இருக்குல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா 4000 ரூபா. இப்போ தான் பாயிண்ட்டுக்கு வரும்.
நம்ம கேட்ட இடத்துல 1300 ரூபா சொல்லி நான் வேறம் பேசி 350 ரூபா சொல்லி 1250 ரூபாய்க்கு நான் அதை முடிச்சேன். ஆனால் ரெண்டு இங்கே ஒரே ஒரு பொம்மை 950 ரூபா.
ரெண்டுமே.
பார்த்துக்கோங்க குளோரி சாமி எவ்வளோ கம்மியாக உங்களுக்கு வாங்கி தராங்கன்ட்டு. ஆன்லைன்லேயும் பார்த்தாலும் இதே ரேட்டு தான், 3000 4000 தான் வருது ரெண்டு சேர்த்து.
ஓ சரி சரி. இப்போ இதை பிளாக்ல காட்டிடுவியா?
ஆமாம் ஆண்டி. ஏ 2.5 ஹவராக இங்கே தான் சுற்றிட்டு இருக்கோம். ஒரு ஹேங்கிங் விளக்கு கிடச்சிச்சு, ஒன்று கிடைக்கல. ஆனால் மிஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா இதுக்கு நான் ஊர் ஊராக அலைஞ்சிட்டு இருக்கேன் 10 நாளாக. அதனால நாங்கள் இருந்து வாங்கிட்டு தான் ஏன் போவோம்னு இருக்கோம். ஆண்டி நம்ம கூட தான் இருக்காங்க. நாங்கள் மாடை வச்சு சொன்னாங்க, ஃபுல்லாக சுற்றிட்டு வந்துட்டோம். அழகா இருக்கு இந்த பாஸ், க்யூட்டாக.
ஓ, பாக்ஸ் அது டின்னா?
ஆமாம், சின்ன இது மட்டும் தான் கொஞ்சம் உருப்படியாக இருந்துச்சாங்க.
ம்.
எல்லாமே மாசமாக தான் இருந்துச்சு. இது ஒரு பாக்ஸ்.
அதுவும் நான் மத்தவங்களுக்கெல்லாம் விட்டு கொடுத்தேன், மத்தவங்க தான் வேணான்ட்டாங்க.
ஆமாம், அது வரணும்னு இருந்தது அவங்க கையில். கிட்டத்தட்ட 2 ஹவர் உட்காந்து.
இது மாதிரி தான்.
அந்த மாதிரி தான்
எத்தனை ஒன்று கூட ஒன்றா ரெண்டா?
ரெண்டு.
என்ன
அது நான் பே பண்ணிட்டேன். எனக்கு டேமேஜ் இருக்கா மட்டும் செக் பண்ணிக்க வந்துடுறேன். அதனால் நீங்களும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க.
இது பண்ணிட்டு மறுபடியும் ரீபேக்.
பாவம் காத்தால ஒரு ஒரு ஏரியாவா சுத்திக்கிட்டு இருக்காங்க.
நாங்கள் இங்கேயே 2.5 ஹவராக வெயிட் பண்ணியிருக்கேன் இந்த விளக்குக்காக. 2 ஹவராக வெயிட் பண்ணி ஃபைனலாக வாங்கியாச்சுங்க விளக்கு. டேமேஜ் எதுவுமே இல்லை, பார்த்துக்கோங்க எல்லாரும்.
சூப்பராக இருக்குதான். அது என்ன மகா தாராளமாக தாங்க.
ஆனால் இது தாங்குமாண்ணா மேலே?
பத்தல தானே.
அன்னம், இது அன்னம் பறவையா?
என்ன பரவாயில்ல.
ஓகே ஓகே, ஆண்டிக்கு தான் thank you சொல்லணும். Aunty thank you aunty, bye சொல்லுங்க. ஆண்டி இந்த வீடியோ கண்டிப்பாக பார்ப்பாங்க. ஆண்டி ரொம்ப thank you so much aunty. நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. ஏன்னா எங்கள் ஏரியாவில் எல்லாமே இந்த விளக்கை வந்து நாங்கள் தேடி பார்த்துட்டோம், இருக்குது. ஆனால் ஒரு விளக்கு 2000 ரூபாய் கிட்ட சொல்கிறாங்க ரேட்டு. மணி வந்து பார்த்தீங்கன்னா 7:30. ஆண்டி வந்து அப்படியே கிளம்பிட்டாங்க. ஆண்டி தான் சொன்னாங்க இந்த இந்திரா ஸ்டோர்ல இருக்கும்ட்டு. கூட்டு வந்து ஆண்டி வாங்கி கொடுத்துட்டு இவ்வளோ தூரம் கிட்ட நடந்து வந்தோம். கோலாச்சும் நாங்கள் வாங்கிட்டோம். கோலாச்சு ரொம்ப டிமாண்டாக இருந்தனால நான் 2-3 வந்து வாங்கிட்டோம். அதுக்கு அடுத்தது அது என்னது விளக்கு. அம்மா அந்த டெக்கரேஷன், அக்கா வந்து டெக்கரேஷன் தான் யூஸ் பண்ண போறோம் நாங்க. அதனால அந்த விளக்கு வாங்குறதுக்கு தாங்க. ஆனா என்ன ஒரு இதுல ஒரு டபுள் பெனிஃபிட்னா கீழே மணி வந்துடுச்சு. என்னங்க இதை நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. காத்து இருந்ததுக்கு இப்படி ஒரு பலன். ஆமா,
மணி இருக்கு,
மணியே கிடையாது. இதுல அவ்வளோ அழகான சவுண்டு.
வெயிட் வர அதிகம்.
இந்த இந்திரா ஸ்டோர்ல அந்த அது என்னது அந்த விளக்கு ரொம்ப சீப்பா குடுக்குறாங்கம்மா. ஆன்லைன்ல நீங்க பார்த்தாலே 2700 ரூபாய். நான் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன், எல்லா கடைக்கும் போயிட்டு வந்துட்டேன். விளக்கு கீழே பெல் இல்லாமையே 1700 ரூபாய், 1650 ரூபாய், 2000 ரூபாய்க்கு விற்கிறாங்க ஆன்லைன்லயும் சரி சாதாரண கடையில. நாங்க கேட்டுட்டு பாரிஸ் ஃபுல்லாவே நாங்க அலைஞ்சிட்டோம். ஒரு அலசல் அலைஞ்சிட்டு இங்க வந்தோம். அதான் எப்பவுமே வந்து
மணி இல்லாதது 1650 ரூபா.
1650 ரூபாய் மணி இல்லாம வெறும் வண்ணம் பறவை இருக்கிறது மட்டும்.
மணி வந்துச்சுன்னா 2000 ரூபா.
மணி இருந்தா 2700 ரூபாய் கிட்ட வருது.
உங்களுக்கு தப்பா
கர்த்தர் உன் நம்பிக்கையாதும் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். அதே தான் ஏசப்பா எங்களுக்கு பண்ணாரு. செம, அவங்களுக்கும் நல்லா கிடைச்சிச்சு. பொறுமை தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப பொறுமையா இருந்தோம் நாங்க. பீச்சுக்கு போலாம் பீச்சுக்கு போலான்னு சாமி கிட்ட கேட்டேன். கூட்டு போக மாட்டேங்கிறாரு, மழை பெய்யும் அப்படிங்கிறாரு. அவ்வளோ கூலிங்கான காத்து அடிக்குதுங்க. வேர்த்து ஊத்தி வந்துட்டு இருக்கோம். அந்த கூலிங்கான காத்து என்னங்க கூலிங்கா இந்த வாட்டி காத்து எங்க வர வருது? ஆமா கூலிங்கா இருக்கு. என்னம்மா
அடுத்த மாசம் சுதந்திர தினம் 15 நாள்ல ஆகஸ்ட் 15
சுதந்திர தினமா? அதுக்காகவா?
ரெடி பண்றாங்க.
மழை வரப்போகுது. சுதந்திர தினத்துக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பீச்சுக்கு. மழை வரப்போதா? செம்ம கூலிங்கா இருக்கு, பயங்கர கூலிங். மழை பெய்ய போகுது. நம்ம அதுக்குள்ள வீட்டுக்கு ஓடிடணும். சவுகார்பேட்டில் மட்டும் லைனிங் துணி வாங்கிட்டு கிளம்பிடுவோம்.
ஆட்டோ பாருங்க. சவுகாப்பேட் வந்துட்டோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பிஸ்னஸ் மூலமாக நீங்கள் ஃபாரின் கண்ட்ரியில் இருக்கீங்க, இந்தியாவிலேருந்து உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணும்னா அதை நாங்கள் வாங்கி உங்களுக்கு கொரியர் அனுப்புவோம். நீங்கள் அதுக்கான சேல்ரி வந்து எங்களுக்கு கொடுத்துடணும், ஓகேவா? சாம்க்கும் எனக்கும் வேஜஸ், அதுக்கு அடுத்தது ட்ராவல் எல்லாமே நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் எவ்வளோ பொருட்கள் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பிஸ்னஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறமா உங்கள் ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நம்ம பிஸ்னஸை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் இருக்கீங்க, தமிழ்நாட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வேணாலும் நம்ம வாங்கி அனுப்புவோம். கிட்டத்தட்ட நம்ம நிறைய பேருக்கு வாங்கி அனுப்பிச்சிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பேரிச்சப்பழம் வந்து வாங்க வந்திருக்கேன். இது அம்மாக்காக வாங்க வந்தேன். இந்த பாதாம் வந்து பார்த்திங்கன்னா கலிஃபோர்னியா பாதாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருந்துச்சுங்க இந்த பாதாம். நம்ம நார்மலாக சில சின்ன பாதாமெல்லாம் இருக்கும் பார்த்திங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி. இந்த பேக்கெட் வந்து 160 ரூபா. பேரிச்சப்பழம் வந்து பார்த்திங்கன்னா 340 ரூபா 1 kg. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பேக்கிங் சரி, அந்த குவாலிட்டி பார்த்தாலே தெரியுங்களா, அந்த தரமும் சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்குது பேக்கு. ஏஞ்சல் அக்கா வந்து எங்கள் அம்மாவுக்கு 500 ருபீஸ் கேட்ட கொடுத்தாங்க, ஏதாவது வாங்கி சாப்பிடணுன்ட்டு. அதனால பாதாமும் பேரிச்ச பழமும் நான் வாங்கினேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, காசு கொடுத்து 10 நாள் ஆயிடுச்சு. இப்போதான் எனக்கு டைம் கிடச்சிச்சு, வந்து வாங்கியிருக்கேன். வெளியே வராத சொல்லிக்கிறாங்க.
ஓ க்ளோரிக்கு டுடே பர்த்டே.
சொல்லுங்க, நான் ஏமாத்திட்டேன்.
இது மேல பார்த்தீங்கன்னா கிருத்திகா போட்டி.
எப்போ சொல்றாங்க? ரெண்டு பேருமே மறந்துட்டாங்க.
Thank you சொல்லிடு, thank you சொல்லிடு, Thank you சொல்லுன்னு.
Thank you. 12 மணி
இப்போதான் வந்தோம் நாங்கள் ஷாப்பிங் முடிச்சுட்டு.
இது மேல இருக்கிறது வந்து இத்தாலிக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. ஆனா கீழே இருக்கிறது க்ளோரியோட பர்த்டே கிஃப்ட். அது அமிச்சது வந்து பார்த்தீங்கன்னா கேரமலா காமிச்சிருக்காங்க.
கிருத்திகா போட்டிக்கு கீழே இருக்குது அழகு போட்டி.
ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் தான் பிறந்த நாள் தெரியுமா அது?
22 July 22 July babies, 3 பேருமே ஜூலை பேபிஸ்.
ஆமா, same day birthday. சரி ஓகே. நிறைய பேர் ஜூலை பேபி இருக்காங்க. கேபியே ஜூலை பேபி தான் தெரியும்ல.
எங்க அம்மா மறந்துட்டாங்களா? எதுக்கு மறந்துட்டீங்கன்னா பாப்பா பர்த்டேனால என் பர்த்டே மறந்துட்டாங்களாம்.
நீ பீப்பா ஆயிட்டல, அதனால உன்னை மறந்துட்டாங்க.
ரெண்டு பேரும் மறந்துட்டாங்களா என் பர்த்டேய?
Hi welcome.
ஐயோ மூக்கொடு.
இவருக்கு ஒரு நாள் பிறந்த நாள் வச்சு பேர் அடுத்தது போறோம்.
சளி ஏன் இப்படி இருக்குது மாமா?
ரொம்ப நன்றி என் பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே. அதுக்கப்புறமா எனக்கு அன்பாக பார்த்து பார்த்து கிஃப்ட்டு பண்ண அக்கா, ஆண்டி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த 2 கிஃப்ட்டு வந்துச்சு. அந்த 2 கிஃப்ட்டு என்னன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்களா அப்போனா உடனே ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொரியர் உங்களுக்கு அனுப்புகிறோம்.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் எடுத்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?